வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது ஆவணி மாதத்தில் நிகழவிருக்கும் விநாயகர் சதுர்த்தி அன்றைய நாளில் முழுமுதற் கடவுளாக இருக்கக்கூடிய ஸ்ரீ விநாயக பெருமானுக்கு பூஜை செய்யக்கூடிய சங்கல்பமானது இன்றைய தினம் பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இன்றைய பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து விநாயகர் சதுர்த்தி நன்னாளிலே ஸ்ரீ விநாயக பெருமானுக்கு அதன் பிரகாரம் பூஜையை செய்து முழுமுதற் கடவுளாக இருக்கக்கூடிய ஸ்ரீ விநாயக பெருமானுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் அனைவரும் பெற வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம். ஸ்ரீ விநாயகர் சதுர்த்தி விரதம் சங்கல்பம் பற்றிய முழு விளக்கம். விஸ்வாவசு தமிழ் வருஷம் ஆவணி மாதம் 11/5/5166 நாள் 27/8/2025 புதன்கிழமை என்று ஸ்ரீ விநாயகர் சதுர்த்தி. இந்த பிரபஞ்சம் முழுவதும் பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரது குடும்பத்திலும் மிகவும் அவசியமாக அனைத்து தெய்வங்களுக்கும் இறைவனுக்கும் பூஜை செய்ய வேண்டிய விஷயங்கள் பற்றி விரத பூஜா விதானம் என்கின்ற புஸ்தகமானது நாம் அனைவரது கிரகங்களிலும் இல்லங்களிலும் கண்டிப்பாக இருக்க வேண்டும். ஆகவே அனைவரும் இன்றைக்கே தெய்வங்களின் இறைவனை பற்றிய புஸ்தகங்கள் விற்கக்கூடிய கடைக்கு சென்று இந்த விரத பூஜா விதானம் என்கின்ற புஸ்தகத்தை உடனடியாக வாங்கிக் கொள்ளுங்கள்.
முழுமுதற் கடவுளாக இருக்கக்கூடிய ஸ்ரீ விநாயகப் பெருமான் அவர்கள் ஜனனம் எடுத்த ஆவணி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை சதுர்த்தி திதி. ஸ்ரீ விநாயகப் பெருமான் பிறந்த நட்சத்திரமானது அஸ்த நட்சத்திரம். இந்த விநாயகர் சதுர்த்தி ஆனது ஒரு சில வருஷம் பெரும்பாலும் சித்ரா நட்சத்திரத்தில் தான் வரும். ஆனால் இந்த வருஷம் அஸ்த நட்சத்திரமும் இருக்குது, சதுர்த்தி திதியும் இருக்குது. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப விசேஷம். நாம் எல்லாரும் என்ன பண்ணணும், இந்த விநாயகர் பெருமானை எப்படி வாங்கி நம்ம பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்லிருக்கு சாஸ்திரத்தில். மிருத்திகா பிம்பம், மிருத்திகா பிம்பம்ங்கிறது பூமியிலேருந்து கிடைக்கக்கூடிய களிமண் மிருத்திகான்னாக்க அந்த களிமண்ணால் செய்யப்பட்ட விநாயகர் பெருமானைத்தான் நாம் விக்கிரகத்தை வாங்கி கொண்டு வந்து பூஜை செய்ய வேண்டும். இந்த விநாயகர் பெருமானுக்கு நல்ல பிரமாதமாக அதை வாங்கிட்டு வந்து வச்சு அருகம்புல் மாலை, எருக்கம்பூ மாலை, எல்லா விதமான மாலைகளையும் போட்டு ஊமத்தம்பூ மாலை கூட அவருக்கு போடலாம். அவருக்கு இந்த பூ தான் அந்த பூ தான் இங்கே வேண்டாம் வேணும் வேண்டாங்கிறது கிடையாது. எல்லாத்தையும் அவர் ஏற்றுப்பார். எல்லா புஷ்பங்களும் அவருக்கு உண்டு. வாசனை இல்லாத புஷ்பங்கள் மொத்தமுமே விநாயகர் பெருமானுக்கும் உண்டு. அதை எல்லாரும் நல்லா தெரிஞ்சுக்கணும். இப்போ எல்லாரும் என்ன பண்ணுறேன்னா, இன்றைக்கி அந்த புஸ்தகத்தில் முதல்ல விநாயகர் பூஜைன்னு போட்டிருப்பா, சித்தி விநாயகர் பூஜைன்னு. மஞ்சளில் வந்து தான் பிள்ளையாரை பிடிக்கணும். அன்றைக்கி மட்டும் விக்கிரகத்தை வச்சு பண்ணப்படாதுன்னு சொல்லியிருக்கு. மஞ்சளில் தான் பிள்ளையாரை பிடிச்சி அவ முதல்ல விக்னேஸ்வர பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சங்கல்பம் பண்ணிங்கோ. அதாவது அந்த புஸ்தகத்தில் போட்டிருப்பா என்னென்னலாம் எடுத்து வச்சுக்கணும் அப்படின்னு அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு அதன் பிரகாரம் வச்சுட்டு சங்கல்பம் பண்ணுங்க. அப்படி அந்த சங்கல்பம் பண்ணும்பொழுது அந்த சங்கல்பம் என்னன்னாக்கா, இதை நம்ம சொல்கிறது திதி வார நட்சத்திரங்கள் எல்லாமே சேர்ந்துருக்கும். அதில் சுபாபியாம் சுபே சோபனே முகூர்த்தே ஆத்ய பிரம்மணः துதீய பரார்த்தே ஸ்வேத வராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டா விகும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்புத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹ தக்ஷிணே பார்ஸ்வே சகாப்தே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிகே பிரபவாதி ஷஷ்டி சம்வத்சராணாம் மத்தியே விஸ்வாவசூநாம சம்வத்சரே தட்சிணாயனே வருஷ ருதௌ ஸ்ராவணமாசே சுக்லபக்ஷே சதுர்த்யாம் சுபதிதௌ வாசரஹ வாசரஸ்து சௌமியவாசர யுக்தாயாம். கார்த்தால 7:11 வரைக்கும் அஸ்த நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரே யுக்தாயாம். அதுக்கப்புறமா பார்த்தோம்னாக்கா முழுக்கவுமே வந்து என்னன்னாக்கா சித்ரா நட்சத்திரம் தான் இருக்குது. அதுக்கப்புறமா பூஜை பண்ணுறவ சித்ரா நட்சத்திரே யுக்தாயாம் சுபநக்ஷத்திர சுபயோக சுபகரண ஏவங்குண சகல விசேஷேண வசிஷ்டாயாம் அஸ்யாம் வர்த்தமானாயாம் சதுர்த்தியாம் சுபதிதௌ மம உபார்த்த சமஸ்த துரித க்ஷயத்வாரா ஸ்ரீபரமேஸ்வர பிரீத்யர்த்தம் அஸ்மாக்கம் மம சக குடும்பானாம் க்ஷேமஸ்தைர்ய வீரிய விஜய ஆயுஹ ஆரோக்கிய ஐஸ்வர்யாணாம் அபிவர்த்தியர்த்தம் தர்மார்த்த காமியமோக்ஷ சதுர்வித பலபுருஷார்த்த சித்தியர்த்தம் இஷ்டகாமியார்த்த சித்தியர்த்தம் மனோவாஞ்சாபல சித்தியர்த்தம் தனகனக வஸ்துவாகனாதி சமிருத்தியர்த்தம் ராஜத்வாரே சர்வ அனுகூல்யதா சித்தியர்த்தம் மிருத்திகா பிம்பேனா ஸ்ரீ சித்தி விநாயக சுவாமி பரிபூர்ண கிருபாகடாட்ச பிரசாத சித்தியர்த்தம் பிரீத்தியர்த்தம் அத்ய தினே ஸ்ரீ மிருத்திகா பிம்பேனா ஸ்ரீ சித்தி விநாயக சுவாமி பூஜாம் கரிஷ்யே அப்படின்னு சொல்லிட்டு இந்த கையில் அக்ஷயத்தை வடகால போட்டு பண்ணிங்கோ. இந்த பூஜை வந்து செய்ய வேண்டிய நேரம் என்ன அப்படின்னா, காத்தால 6 மணி 7 நிமிஷத்துலேருந்து 7 மணி 11 நிமிஷம் வரைக்கும் மரண யோகம். ஆனால் இவருக்கு வந்து அதுக்கப்புறம் வந்து அஸ்த நட்சத்திரம் போயிடுறது, சித்திர நட்சத்திரம். அதனால் வந்து இல்லை மரண யோகத்தை யாரும் கவலைப்பட வேண்டாம். அதுவும் விநாயகர் பெருமானுக்கு மரண யோகம் கணக்கு கிடையாது. புதன் ஹோரை கார்த்தால 6 மணி 7 நிமிஷத்துலேருந்து 7 மணி 7 நிமிஷம் வரைக்கும் புதன் ஹோரை. புத கிரகமாகப்பட்டவர் வந்து கல்விக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர். அந்த கல்விக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவரும் இருக்கும் பொழுதும் விநாயகர் பெருமான் அவதரித்த அஸ்த நட்சத்திரம் சுக்லபக்ஷ சதுர்த்தி திதி இரண்டும் இருக்கும் பொழுதும் காலை 6 மணி 7 மணி முதல் 7 மணி 7 மணிக்குள்ளாக தாங்கள் இந்த விநாயகர் சதுர்த்தி, இந்த வருஷம் விஸ்வாவசு வருஷம் ஆவணி மாதம் விநாயகர் சதுர்த்தி திருநாளை இந்த நன்னாளில் அவருக்கு பூஜை செய்தீர்களே ஆனால் முதலாவதாக பஞ்சபூதங்கள் திருப்தி அடையும். இரண்டாவதாக நமது குடும்பத்தில் பலவிதமான சௌகரியங்கள் சுபவிசேஷங்கள் அனைத்தும் நடைபெறும். நமது குழந்தைகளுக்கு படிப்பானது மிகவும் பிரமாதமாக இருக்கும். ஏன்னா கல்விக்காரகன் விநாயகர் பெருமான் தான் எல்லாத்தையும் கொடுக்கணும். இது ரெண்டும் ஒன்றா சேர்ந்து இருக்கிறதுனால தான் அந்த நேரத்தில் உங்கள் எல்லாரையும் பண்ண சொல்கிறேன். படிப்பு நன்னா இருக்கும். படிப்பை முடிச்சுட்டு உத்தியோகம் தேடிட்டு இருக்க ஆளுக்கு உத்தியோகமானது கிடைக்கும். விவாகம் வந்து பார்த்துட்டே இருக்கேன், சீக்கிரத்தில் அமைய மாட்டேங்கிறது அப்படின்றவாளுக்கு உங்களுடைய பையனுக்கோ பெண்ணிற்கோ உடனடியாக திருமணமானது நிச்சயமாகும். விவாகம் ஆயிடுத்து, இவாளுக்கு 5 வருஷம் ஆச்சு, 6 வருஷம் ஆச்சு, சசந்தான பாக்கியம் புத்திர பாக்கியமே இல்லை, நாங்கள் பார்க்காத மருத்துவர் கிடையாது, எல்லோரும் வந்து நன்னா தான் இருக்குது, எல்லாமே பிரமாதமாக இருக்குது, உங்களுக்கு பிறக்கும் பிறக்கும்னு சொல்கிறாளே தவிர ஆனால் இன்னும் எதுவும் நடக்கலையே அப்படின்னு இருக்கக்கூடிய தம்பதிகளுக்கு இந்த நேரத்தில் வந்து அவள் பூஜை பண்ணால் கண்டிப்பாக இதே விநாயக பெருமான் உங்களுக்கு வந்து பிறப்பார் அதி விரைவில்.
எவ்வளவு பலன்களானது இந்த கார்த்தால 6 மணி 7 நிமிஷத்துலேருந்து 7 மணி 7 நிமிஷத்துக்குள்ளே பூஜை பண்ணுற வாழ்க்கை எல்லாமே கிடைக்கும். நோய் நொடி இல்லாமல் இருக்கும் உங்கள் குடும்பத்தில். அதை தவிர நம்ம மற்ற நேரத்தில் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு பலன் கிடையாதா அப்படின்னு நீங்கள்லாம் கேட்கலாம். அதெல்லாம் பார்த்தேன்னா நம்ம மனசு திருப்திக்காக நாம் பூஜை செய்கிறோமே தவிர தெய்வத்துக்கென்று பூஜை செய்வது கிடையாது. அந்த பலனானது தெய்வத்தின் பலன் அல்ல. இதுதான் உண்மையான விஷயம். நம்ம சௌகரியத்துக்கு கார்த்தால டிஃபன் எல்லாம் சாப்பிட்டுவிட்டு மத்தியானம் நம்ம பூஜை பண்ணுறது அதான் நம்ம சௌகரியம் அப்படின்னுட்டு நாம் எல்லாரும் வந்து அதை வழக்கத்தில் கொண்டு வந்துட்டோம். சுவாமியெல்லாம் வந்து ஒரு பயபக்தியோட ஒரு பொருட்டோட நாமெல்லாம் பண்ணுறது கிடையாது. என்னைக்கு நம்மளுக்கு வந்து சுவாமி கிட்டக்க ஒரு பயபக்தியானது இருந்து எந்தெந்த நேரத்தில் எதை எதை செய்யணுமோ அதை நாம் செஞ்சோன்னா தான் இந்த லோகத்தில் பஞ்சபூதங்களினுடைய செயல்பாடானது சரியாக இருக்கும். நாம் நம்ம இஷ்டத்துக்கு நாம் பண்ணிக்கணும் தான் நாம் எல்லாருமே பண்ணிகிட்டு இருக்கோம். அதனால தான் இத்தனை பேரழிவுகள்லாம் வர்றதுக்கு காரணம் நாமளே தான், வேற யாரும் கிடையாது. தெய்வத்து மேலேயோ காலத்தின் மேலேயோ நாம் பழிய போடக்கூடாது. எது எது எந்தெந்த நேரத்தில் செய்யணும்னு சொல்லப்பட்டிருக்கு, அந்தந்த நேரத்தில் செஞ்சால் எல்லாமே க்ஷமமாக இருக்கும், அதில் சந்தேகமே கிடையாது. ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி முழுவதுமாக பார்த்து ஸ்ரீ விநாயகர் சதுர்த்தி தினத்தன்று ஸ்ரீ விநாயகப் பெருமானுக்கு இந்த வீடியோ பதிவினிலே சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் காலை 6 மணி 7 மணி முதல் 7 மணி 7 மணிக்குள்ளாக பூஜையை செய்து ஸ்ரீ விநாயகப் பெருமானுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் சத்சந்தான பாக்கியத்துடனும் இருக்க வேண்டுமாய் தாங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து. ததாஸ்து.